வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
டெல்லியிலலாம் தண்ணி வைக்கிறதுக்கு ஒரு பக்கத்தில் ஹாட் வாட்டர் வரும், ஒன்று ஒரு கூல் வாட்டர் வரும். அந்த இது கண்டெய்னர், அந்த கண்டெய்னர் ரிப்பேர் ஆகி 3 மாதம் ஆச்சு. அது ரிப்பேர் பண்ணுறது கூட கையில் காசு இல்லாத நிலை. பிறகு புது கண்டெய்னர் வந்து தேவராஜர்ஸ் வாங்கி போட்டார். இதெல்லாம் இன்றைக்கி இருக்கவங்களுக்கு தெரியாது. காங்கிரஸுக்கு அப்படி நிலை இருந்தது, இப்படியான நிலை இருந்தது. இப்படி தான் அன்றைக்கு கால ஓட்டத்தில் நடந்து கொண்டிருந்தன. அதாவது என்னுடைய கிராமத்தில், அதாவது நான் பிறந்த ஊரான குறிஞ்சாக்குளம் கிராமத்தில் கிராஃபைட் எடுப்பதற்கான உத்தரவு மத்திய அரசால் போடப்பட்டது. மாநில அரசும் அதை NOC அதுக்கு ஒப்புதல் கொடுத்தது. இப்படி இருக்கும் பொழுது இந்த என்னுடைய கிராமம் தென்காசி மாவட்டம் திருவேங்கட வட்டத்தில் இருக்குது, கோவில்பட்டி பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 கிராமங்கள் காலியாகணும், அகதிகள் மாதிரி. அந்த 10 கிராமங்கள் மட்டுங்களே 10 கிராம துணை இருக்க கிராமங்களும் பாதிக்கப்படும். தண்ணீர் கிடைக்காது, அந்த புகைகள் நச்சுக்கள்லாம் வரும். அப்படி பார்த்தால் ஒரு 40 கிராமங்கள் பாதிக்கப்படும். இந்த பிரச்சனை வந்துவிட்டது. திமுகவிலிருந்து நான் வெளியேற்றப்பட்டேன். என்ன செய்கிறது என்று யோசித்து கொண்டிருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது கடந்த வருடம், அதாவது கடந்த வருடம் 2023 நவம்பரில் amitshaவை பார்த்தேன். amitsha உதவுறேன்னு சொன்னார். அதுக்குள்ளே அவங்களுக்கு தேர்தல் பணிகள் வந்துச்சு, நாடாளுமன்ற தேர்தல் பணிகள். நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் இருக்கும் பொழுது கூட பார்த்தேன். இப்போ ஒன்றும் செய்ய முடியாது, எலெக்ஷன் முடியட்டும், தேர்தல் முடியட்டும், நான் செய்கிறேன்னு சொன்னார். தேர்தல் முடிஞ்சு போச்சு. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்றார்கள், அமைச்சர்கள் பதவியேற்றார்கள். கடந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் amitshaவை திரும்ப சந்தித்தேன். உடனே உத்தரவு போட்டார். இது சாதாரண விஷயம் அல்ல. உடனே அதுக்கு annamalai, மாநில தலைவர் annamalaiயும் உதவியாக இருந்தார். இன்றைக்கு இப்படி ஒரு சூழல் சரியாக அமையவில்லை என்றால் வழக்கு தொடுக்கணும்னு நினச்சேன். அந்த வழக்கு தொடர்ந்தாவது பாதுகாப்பு அளிக்கணும்னு நினச்சேன். எப்படி ஒரு காலத்தில் காங்கிரஸில் நான் இருந்த பொழுது பல அமைச்சர்களை சாதாரணமாக மாணவர் காங்கிரஸில் இருக்கும் பொழுது சின்ன வயசு, அத்தனை அமைச்சர்கள் அலுவலகங்களுக்கு நான் போவேன். டெல்லியில் இப்போ இங்கே இருக்காங்களே, கோட்டையில் இருக்காப்புல அலுவலகம் ஒரே இடத்துல இருக்காது. கிருஷி பவன்னா அந்த விவசாய அமைச்சர் இருப்பார். அதே மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் ஹோம் மினிஸ்டர், அதாவது உள்துறை அமைச்சர் நார்த் பிளாக்கில் இருப்பார், நிதி அமைச்சர் வடக்கு பிளாக்கில் இருப்பார், பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் தெற்கு பிளாக்கில், சவுத் பிளாக்கில் இருப்பார், வெளி விவகாரம் இராணுவ அமைச்சர், இப்படியெல்லாம் இருப்பாங்க. நான் எல்லா அமைச்சர் அலுவலகத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன். எளிதாக அன்னைக்கு இருந்தது. கிட்டத்தட்ட congress 79 நீக்கப்பட்ட பிறகு, அதற்கு பிறகு என்னுடைய கிராமத்தை பாதிக்கப்பட்டிருக்கேங்கிற நிலையில் அந்த வேகம் அன்னைக்கு எனக்கு இருந்தது. பல பேருக்கு அந்த எமர்ஜென்சி நேரத்தில் பல பேருக்கு வேலை வாய்ப்புகள் மத்திய சர்க்காரில் வாங்கி கொடுத்துருக்குறேன். பலருக்கு மத்திய அரசில் எளிதாக அமைச்சர்களை சந்திப்பேன். மத்திய அமைச்சர்கள் கல்பனாத் ராயெல்லாம் நான் சொன்ன உடனே செய்வார். விவசாயத்துறை அமைச்சராக இருந்தார். ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு சிலரால் பாதிக்கப்பட்டு இந்த மாதிரியெல்லாம் ஆகிப்போச்சு. இந்த கிராஃபைட் விஷயத்தில் முக்கிய பங்காற்றி கிட்டத்தட்ட டெல்லிக்கும் என்னுடைய ஊருக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட 10-15 தடவை இதுக்காக அலைஞ்சிருப்பேன். ஆனால் amitsha செய்து கொடுத்தார், உதவினார். அந்த நன்றியை நான் மறக்க மாட்டேன். நான் பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர் அல்ல. இந்த அளவு எந்த பதவியும் இல்லாமல் நாடாளுமன்றம், மாநில அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் இல்லாமலேயே ஒரு அமைச்சர்கிட்ட இது சாதாரண எளிதான காரியம் அல்ல. முடிஞ்சு அந்த வேலை முடிந்து விட்டதனால் எளிதாக தெரியும். இதெல்லாம் சாதாரண காரியம் அல்ல. உடனே செய்து கொடுத்தார். இன்றைக்கு ஒரு 40 கிராமங்கள் பாதுகாக்கப்பட்டுள்ளது. இதே போல் இது நடக்கலைன்னா PIL, அதாவது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன், மதுரை பெஞ்சில் போடலான்னு நினச்சேன், ஹைகோர்ட்டு பெஞ்சில். இப்படி பார்க்கும் பொழுது congress இல் இருக்கும் பொழுது தான் நான் முதல்ல PIL போட ஆரம்பித்தேன். அப்போ PILன்னு சொல்ல மாட்டாங்க. மக்கள் நலமான வழக்குகள் தாக்கல் செய்ய வேண்டும்னா PILன்னு அன்றைக்கி ஒரு காயின் பண்ணலை. நான் சொல்லுவது எமர்ஜென்சி நேரத்தில். அது எப்படின்னா, எங்கள் ஊரில் பஞ்சம், வறட்சி, குடிக்கவே தண்ணி இல்லை. மக்காச்சோளம் உற்பத்தி பண்ணி அதை காய்ச்சி கஞ்சியாக குடித்தாங்க. 75ல் எங்களுடைய திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கலெக்டர் நாராயணன் அன்றைக்கு. அப்போ தூத்துக்குடி, தென்காசி உள்ளடங்கிய மாவட்டம், தென் மாவட்டங்களே வறட்சி. ராமநாதபுரம், அதாவது சிவகங்கை விருதுநகர் அடங்கிய ராமநாதபுரம் மாவட்டம், எங்கள் மாவட்டம் ரெண்டுமே வறட்சி. அப்போ அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, பட்னியோடு இருக்கிறாங்க, ஏதோ ஒரு நேரம் கஞ்சியை குடிச்சிட்டு படுத்துக்கிட்டு இருக்காங்க, வேலை வாய்ப்பு இல்லை. எல்லாரும் பலர் வந்து கிராமங்களை விட்டு காலி பண்ணி தஞ்சாவூர்னு வேலைக்கு போயிட்டாங்க. கிராமத்தில் பாதி வீடுகள் காலி ஆகிப்போச்சு. அப்போ எமர்ஜென்சி நேரம், சுகாடியா கவர்னர், அவர் சுகாடியா என்னை நல்லா வச்சுக்கிடுவார். அப்போ வரும்போது நான் அவங்க டூரில் எங்கள் மாவட்டத்தில் அவரோட வந்ததெல்லாம் உண்டு. அப்போ வரும்போது தான் அந்த விவசாயம் பொய்த்து விட்டது, வறட்சி. அப்படி இருக்கும் பொழுது வருவாய்த்துறை அதிகாரிகள் விவசாயிகள் கடன் வாங்கினால் அவங்க வீட்டில் இருக்க பொருள்களை ஜப்தி பண்ணுவாங்க. அந்த அவங்க சாதாரண ஏழைகள் வீட்டில் அலுமினிய பாத்திரங்கள் இருக்கும், ஓட்ட சைக்கிள் இருக்கும், இதெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க. ஒரு இப்போ ராஜநாராயணன் எழுதுவார் கதவுன்னு, அந்த கதவையே பிடிங்கிட்டு போயிடுவாங்க. இப்படியாக வீட்டில் எந்த பொருளையும் இல்லாமல் வருவாய்த்துறை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா ஜப்தி, கடன் வாங்கி கட்டலை. உடனே அந்த கட்டத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தேன். நான் அப்போ அந்த வழக்கறிஞர் தொழிலுக்கு வரவேண்டிய நேரம், மாணவனாக இருந்த நேரம், என்னையே பொறுக்க முடியாமல் ஆத்திரத்தில் வந்து வழக்கு தொடுத்தேன். இன்று அப்போல்லாம் பொது நல வழக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஜஸ்டிஸ் பகவதி சுப்ரீம் கோர்ட்டில் வந்த பிறகு, சின்னப்ப ரெட்டி சுப்ரீம் கோர்ட்டில் வந்த பிறகு, அதுக்கு பிறகு தான் இந்த பொதுநல வழக்குன்னு காயின் பண்ணுறாங்க. ரட்லம் முனிசிபாலிட்டி மத்திய பிரதேசத்தில். அப்போ அதுக்கு பிறகு தான் PIL யார் வேணால் போடலாம், பொது நலன் கொண்டு யார் வேணால் போடலாம், இன்னார் தான் போடணும் லோக்கல் ஸ்டாண்டின்னு யாரும் கேட்டது கிடையாது. முதல் அதுக்கு முன்னாடியே நான் போட்டேன். போட்டு உத்தரவு வாங்கினேன். அந்த உத்தரவு தான் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் கடன் நிவாரண சட்டம் என்று வந்தது. அதுக்கு தனி சட்டமே வந்தது அன்றைக்கு நான் போட்ட வழக்குனால. அதற்கு பிறகு அந்த கிராஃபைட்டை தொடர்ச்சியாக அந்த எண்ணத்தில் தான் நான் வந்து அரசியலில் இன்றைக்கி இல்லை, வெளியே இருக்கிறேன். பார்லிமெண்ட் ஹவுஸுக்கு போகணுட பாஸ் வாங்கிட்டு தான் உள்ளே போகணும், சாதாரண ஆள் போக முடியாது. இப்போ நான் பார்லிமெண்ட் ஹவுஸ் போகும்போது சாதாரண மெயின் கேட் வழியாக அப்போ போகலாம், பாஸ்லாம் தேவையில்லை. உள்ளே போகும்போது அந்த செக்யூரிட்டி கேட்பாங்க, ஏதாவது சொல்லிவிட்டு உள்ளே போகலாம். இப்போ அலுவலகங்களுக்குள்ளேயே போக முடியாது. அதுவும் ஹோம் மினிஸ்டர் அலுவலகத்தை போய் உட்கார்ந்து பார்த்து பேசும்போது பழைய நினைவுகள் வந்தன. எத்தனை வழக்குகள்! கண்ணகி கோவில் தமிழ்நாட்டுக்கு சொந்தம். அதே மாதிரி காவேரி பிரச்சனை முதல்ல நான் தான் வழக்கு போட்டேன். முல்லை பெரியார் நதிநீர் இணைப்பு, அது மட்டுமல்ல மேற்கு தொடர்ச்சி மலை கிழக்கு தொடர்ச்சி மலை பாதுகாப்பு, எலக்ட்ரல் ரிஃபார்ம்ஸ் தேர்தல் சீர்திருத்தம், அதே மாதிரி வறட்சி மாவட்டங்களாக அறிவிக்கப்படும் என்று தமிழ்நாட்டில் இது எத்தனையோ கிட்டத்தட்ட 45 PIL, அதை வரிசையாக சொல்ல முடியாது. இந்த PIL போட்டது வந்து இந்திரா காந்தி சா கமிஷனில் போய் ஆஜராகும்போது அன்றைக்கு என்ன மாதிரி வழக்கு மன்றத்தில் போராடலாம், ஜஸ்டிஸ் கிருஷ்ணய்யர் இருந்தார் சுப்ரீம் கோர்ட்டில், அவர் தான் இடைக்கால தடை கொடுத்தது. அலகாபாத் நீதிமன்றத்தில் இந்திரா காந்தி வழக்கு தேர்தல், இந்திரா காந்தி தேர்தல் செல்லாதுன்னு சொல்லும்போது கிருஷ்ணய்யர் தான் அதை வந்து இடைக்கால தடை கொடுத்தார். இந்த சிந்தனையில் தான், அந்த ஓட்டத்தில் தான் இந்த பணிகள்லாம் செய்தோம். அப்போது இந்த congress இந்திரா காந்தி கைதி நேரத்தில் தான் இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் எனக்கு வந்தது. கார்டில் போஸ்ட் பண்ணி அதை வந்து வழக்காக பாவிக்கிறது, தந்தியில் அடித்து தந்தி 2 வரியில் எந்த பெட்டிஷனும் இல்லாமல், எந்த விரிவான பதிவுகளும் இல்லாமல், எந்த ஆவணங்களும் இல்லாமல் இடைக்கால தடை வழக்கு வெற்றி பெற்றிருக்கும். அதான் குருசாமி நாயக்கர் தூக்கு தண்டனை, இன்றைக்கி தூக்கு தண்டனை கூடாதுங்கிறாங்க. 1983 கிட்டத்தட்ட 41 ஆண்டுகளுக்கு முன்னாடியே என்னாச்சு? குருசாமி நாயக்கர் என்பவர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய நேரடி வாரிசு. அவர் பகலில் தன்னுடைய பங்காளிகளை வெட்டி கொன்றுட்டார், 2-3 பேரை. திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றம் அவருக்கு தூக்கு என்று முடிவு தீர்ப்பு சொல்லிவிட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவருடைய மேல்முறையீடும் அந்த மாவட்ட நீதிமன்றம், திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றம் கொடுத்த தூக்கு தண்டனை சரிதான் ஒப்புதல் அளித்து விட்டது. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றமும் அதை ஒப்புதல் அளித்து விட்டது. ஜனாதிபதி, அதாவது குடியரசுத் தலைவரிடம் நம்முடைய ஆளுநர் மூலமாக அனுப்பப்பட்ட கருணை மனுவும் மெமோரியல் அதுவும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதுக்கு மேலே அவருக்கு ஒன்றும் இல்லை, இதுதான் உச்சம், அவருக்கு ஏதாவது பரிகாரம் தண்டனை. அதற்கு பிறகு அவரை நானும் வைகோவும், நான் வைகோ பேர் எல்லா இடத்துல சொல்வேன், எந்தெந்த என்னை வேணால் அவர் சொல்லாமல் இருக்கலாம், நான் வரலாறை மறைக்க மாட்டேன், யார் யார் இருந்தாங்களோ சொல்வேன். ஆனால் என் பேரெலாம் அவர் சொல்ல மாட்டார் எவ்வளோ செஞ்சாலும். உடனே தந்தி கொடுக்க சொல்லி 2 லைன் தந்தியில் அவரை காப்பாற்றுறோம். உச்ச நீதிமன்றம் மறுத்துவிட்டது, குடியரசுத் தலைவர் மறுத்து விட்டார். அங்கும்போது நான் தான் அதை இனிஷியேட் எடுத்தேன். ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம், நடந்தால் நடக்கட்டும். இப்படி பொதுநல வழக்குகள் நடக்குமா நடக்காதா, இது தீர்வு கிடைக்குமா தீர்வு கிடைக்காதா என்கிற மனதைரியம் அந்த NSUவில் காங்கிரஸில் இருக்கும் பொழுது கையில் பணம் இருக்காது. குலாம் நபி ஆசாத் சொல்வார், நீங்கள் பம்பாய் போயிட்டு வந்து விடுங்கள் என்பார். நான் அப்போ என்ன அங்கே ஜவஹர்லால் யூனிவர்சிட்டியில் படித்தேன் கொஞ்ச காலம். பணம் அப்போல்லாம் யார்ட்டையும் கேட்கவும் முடியாது. நான் தமிழ்நாட்டுக்காரன், டெல்லியில் இருக்கேன், எப்படி போக முடியும், செலவாகும் இல்லையா? ஏன்னா ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட எப்படி இருக்கும், மேக்ஸிமம் ஒரு ஊர்லேருந்து அனுப்புனா மாதத்துக்கு அப்போ 2000 ரூபா பெரிய விஷயம். 2000 ரூபா அனுப்பிடுவாங்க. 2000 ரூபா அப்படின்னா இன்றைக்கி வந்து அது 1 லட்ச ரூபாய்க்கு சமம். அதை வச்சுட்டு அப்போ சினிமா போக சில சனி ஞாயிறு வெளியே போக செலவு பண்ணுவோம். இப்போ பாம்பே போகணும், அங்கே போகணுங்கிற செலவுகள்லாம் பண்ணோம். அவ்வளவு நெருக்கடியான நிலை அன்றைக்கெல்லாம் அரசியலில். நாங்கள் நெருக்கடி அரசியலை பார்த்து கொண்டு தான் வந்திருக்க முடிய ஒரு பதவி பவுஸு இதனால் நமக்கான வசதி வாய்ப்புகள் நாங்கள் அந்த அரசியலையே நாங்கள் பார்த்ததே கிடையாது எங்கள் வாழ்க்கையில். திடீர்னு வருவாங்க, எம்பி எம்பாங்க, எம்பி போயிட்டு டெல்லிக்கு போயிடுவாங்க. நாங்கள் கஷ்டப்பட்டவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கி மேனகா காந்தி என்ன இன்னும் பார்லிமெண்ட்டுக்கு வரலையான்னு தான் இன்றைக்கி கேட்பாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் sanjaygandhi க்ளோஸாக இருந்தேன். இப்படியான நிலையில் அன்றைக்கு congress கட்சி எப்படி நேருக்கு பிறகு congress தான் ஆண்டது, தொடர்ந்து நாட்டை சுதந்திரம் வாங்கின ஒரு தோல்வி ஏற்பட்டு ஜனதா சர்க்கார் வந்த பிறகு எதிர்பார்க்காத அளவு காங்கிரஸுக்கு பெரிய செட்பேக் வந்து அதை மீண்டு indiraghandhi வந்தார். சாதாரண விஷயம் அல்ல, டைனமிக் லேடி. ஆமாம், indiraghandhi வந்து வாரிசு அரசியல் தானே, நீங்கள் வாரிசு அரசியல் எதுக்குறீங்கன்னா வாரிசு அரசியல் யார் வேணால் வரலாம். கீழ்மட்டத்திலேருந்து உழைத்து நீண்ட காலமாக பணியாற்றி வந்தால் தப்பே கிடையாது. வாரிசு அரசியல் அப்படி வந்தால் வாரிசு அரசியல் நீங்கள் நுழைச்சிருந்தீங்களே. ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வேலை பார்த்தார், சிறப்பாக வேலை பார்த்தார், உடனே இளைஞரணி, உடனே அமைச்சர், அப்படித்தான் பண்ணுறீங்க. indiraghandhi அப்படி இல்லையே, AICC பிரசிடெண்ட்டாக இருந்தாங்க, நேரு கூட பணியாற்றினாங்க, காங்கிரஸுக்கு பணியாற்றினாங்க. அப்படி தான் அவங்க வந்தாங்க, படிப்படியாக வந்தாங்க. அப்படி வர்ற வாரிசை நாங்கள் வாரிசு அரசுன்னு சொல்ல முடியாது. அந்த டைனமிசம், சேலஞ்சஸை மீட் பண்ணுறது இப்படியாக ஒரு சூழல். இந்த நிலையில் பீகாரில் 4 தலித்துகளை வெட்டி கொன்னாங்க பீகாரில். அது பிளீச்சின்னு நினைக்கிறேன் அந்த ஊர். உடனே விடுதலை ஆகுறாங்க. அங்கே போய் தான் தீர்வேன்னு சொல்லுவாங்க. உடனே புறப்பட்டாங்க இந்திரா காந்தி. போயிட்டு அங்கேருந்து ஒரு குக்கிராமம், அந்த வண்டிகள் போகிறது, கார்கள் போகணும், ஜீப் போகணும், இல்லைன்னா டிராக்டர் போகணும். அப்படி போகும்போது இந்திரா காந்தி அந்த அம்மா போகும்போது பெரும் மலை, ஒரு ஓடை குறுக்கிடுது. அந்த ஓடை கீழே ஜீப்பு போக மாட்டேங்க, ஜீப்புக்கு தரை இறங்கிருச்சு. இந்திரா காந்தி எதையும் யோசிக்காமல் புடவையை இழுத்து கட்டிக்கிட்டு அந்த இதில் நடந்து போன கதைகள்லாம் இருக்கு. மறுநாள் செய்தித்தாளில் அப்படியே வந்தது அது ஹிந்துஸ்தான் டைம்ஸில். இப்படி எதையும் நேர்கொள்கின்ற, எந்த ஒரு சூழலையும் நேர்கொள்கின்ற ஒரு மனுஷியாக இந்திரா காந்தி அன்றைக்கு இருந்தார்கள். இப்படியாக இருக்கும் பொழுது பல இடைத்தேர்தல்கள் வந்தன. உத்தரப்பிரதேசத்தில் பல்வேறு இடங்களில் congress வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றவுடன் ஒரு நம்பிக்கை வந்தது. பிறகு வினோபாவிடம் சென்று வாழ்த்து வாங்கினார் இந்திரா காந்தி. வாழ்த்து வாங்கிட்டு வினோபா ஆசிரமத்தில் முதல் பயணத்தை துவக்கினார், மக்களை சந்திக்கின்ற பயணம். எல்லா இடத்திலும் பெருங்கூட்டம், உத்தரப்பிரதேசத்தில் எல்லா இடத்திலும் பெருங்கூட்டம். படிப்படியாக நான் சொன்னேனே, ஜனதா அரசாங்கத்தில் அந்த தலைவர்கள் மத்தியில் பல்வேறு குழப்பங்கள் வந்தன. சரண் சிங் தனி அணியாக இருந்தார். மொரார்ஜி இவர்களெல்லாம் ஒழுங்குபடுத்தக்கூடிய நிலையில் அவரால் செய்ய முடியவில்லை, இயலவில்லை. அதே மாதிரி ஜெயபிரகாஷ் நாராயணன் உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஜஸ்லோக் ஹாஸ்பிட்டலில் அங்கே பம்பாய்க்கு வந்து சிகிச்சை பெற்று கொண்டிருந்தார். ராஜநாராயணன் ஒரு பக்கத்தில் சோசியலிஸ்ட், அவர் ஒரு பக்கத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணி கொண்டிருந்தார். இப்படியாக அந்த ஜனதா கட்சியில் பல்வேறு குழப்பங்கள். உடனே மொரார்ஜி பிரதமர் பதவியை ராஜினாமா யார் பிரதமராவது, சரண் சிங் ஆவதா, ஜெகஜீவன் ராம் ஆவதா என்ற ஒரு குழப்பங்கள் நடந்த வண்ணம் இருந்தன. அதை மீறி இந்திரா காந்தி தோத்த பிறகு அவருடைய பயணங்கள் ஒவ்வொரு மாநிலத்துக்கு போனாங்க. அப்படி வரும்போது தான் தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது திமுக கருப்பு கொடி காட்டி மதுரையில் கல்லெறிஞ்சாங்க. அப்போ இந்த நம்ம நெடுமாறன் அவர்கள் காப்பாற்றுனாங்க. மதுரை ஏர்போர்ட்லேருந்து மதுரை ரேஸ் கோர்ஸில் கூட்டம், மதுரை ரேஸ் கோர்ஸில் பந்தயத்திடலில் வரும்போது அந்த தெற்கு வாசல் போலீஸ் ஸ்டேஷன் கல் எறிஞ்சு இந்திரா காந்தி மேலே அன்னைக்கு அவர் தலையணையை வச்சு மூடி, அதை நான் கண்ணால் பார்த்தேன், காப்பாற்றுறேன். NSV சித்தன் இருந்தார். அந்த இவர் சித்தையங்கோட்டை அவர் எம்பியாக இருந்தார் பிற்காலத்தில். அவருக்கெல்லாம் அடிபட்டார். இப்படியெல்லாம் என்ன நடந்தது. அது மாதிரி அந்த ரேஸ் கோர்ஸ் கூட்டத்தை முடிச்சிட்டு பாண்டியன் எக்ஸ்பிரஸில் ஏறி இங்கே சென்னைக்கு வர்றாங்க, திருச்சியில் கல்லை விட்டு எறிகிறாங்க திமுக. பிறகு சைதாப்பேட்டை நம்ம சென்னையில் இந்திரா காந்தியுடைய பயணங்கள் அங்கங்கே இந்த மாதிரி குழப்பங்கள் ஏற்பட்டன. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் கர்நாடகத்தில் கடுமையாக, அன்றைக்கு அவர் கர்நாடகத்திலிருந்து வெற்றி பெற்றார் லோக்சபாவுக்கு. அங்கேயும் அங்கு அவருக்கு சிரமங்கள் ஏற்பட்டன. அதுமாதிரி சிக்மூர் எலெக்ஷன், அதாவது சிக்மகளூர் இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றார். இப்படியான நிலைகள் congress அடுத்த ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்ற நம்பிக்கை இருந்தது. நம்பிக்கை இருக்கும்போது நாங்கள் அந்த கட்சியில் இருக்க முடியாத நிலை ஏற்பட்டது. அது ஏன், என்ன நடந்தது என்று அடுத்த பதிவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.